உலகை தமிழால் உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சால முன்னன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளி. வள்ளுவர், திருவள்ளுவர், திருவள்ளுவரை இன்று உலகமெல்லாம் இருக்கின்ற தமிழ் மக்கள் எல்லோரும் அவர் வணங்கி வாழ்த்தி சொல்லுகின்ற சொற்களை உள்ளத்திலே வைத்திருக்கின்றார்கள். இந்த அற்புதமான விழாவிலே எங்கள் அன்பிற்கும் பாசத்துக்குரிய ஐயா ஜே கே வாசன் அவர்களே, அன்புக்குரிய விஐடி என்றாலே வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் அவர்களே, அன்புக்குரிய இளவல் பாலகிருஷ்ணன் அவர்களே, விருதுகள் பெற்ற அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று திருவள்ளுவர் பற்றி, திருவள்ளுவர் தினத்தை அன்று திருவள்ளுவர் பற்றி நமது அன்புக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்கள் படம் எடுக்கப் போகின்றார்கள். திரைப்படம் திரைப்படம் என்றால் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அது எவ்வளவு கஷ்டம் இருக்குமோ தெரியும். ஆனாலும் துணிந்து அவர் எதையும் செய்யக்கூடியவர். கர்ம வீரர் காமராஜர் படத்தை எடுத்தார். இன்று ஐயன் திருவள்ளுவர் திருப்படத்தை எடுக்கப் போகின்றார். இந்த வள்ளுவர் படம், திருவள்ளுவர் படம் உலகமெல்லாம் சென்று எல்லா குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சி ஊட்டும். ஆக இந்த விழா வெற்றி விழா. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று, இந்த பாடியவர்களை நான் பார்த்தேன்.
முன்னோர்கள் இல்லை இந்நாளில் பாடுகின்றார். என்ன அற்புதமான பாடல்கள், என்ன அற்புதம்! இந்த பாடல்கள்லாம் கேட்டு கேட்டு உள்ளத்திலே அப்படியே மனம் கசியுது. காரணம், நமது முன்னோர்களெல்லாம் அற்புதமான அற்புத படைப்புகளும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை இந்த இசை கலைஞர்கள் மிக அருமையாக பாடினார்கள். என்னோட அன்புக்குரிய அருமை சகோதரர் பாலகிருஷ்ணன், அவர் எதையும் நினைக்க மாட்டார், நினைத்தாலும் முடித்து விடுவார். அப் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாமனிதர். இறைவன் அருளோடு எல்லோரும் சேர்ந்து அவரை துணை நிற்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், வணக்கம்.
நன்றி ஐயா. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பள்ளியே இல்லாத குக்கிராமத்தில் பிறந்தவர் தகைசால் தமிழரான ஐயா திரு டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்கள் இன்று ஒரு பல்கலைக்கழகத்திற்கே வேந்தராக இருக்கிறார். அரசியல் மூலம் மக்கள் சேவை, கல்வி நிறுவனம் மூலம் கல்விப்படி, இவற்றோடு தமிழியக்கம் மூலமாக தமிழன்னைக்கு தொண்டு செய்து கொண்டிருப்பவர் ஐயா அவர்கள். இவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக பல்வேறு துறைகளில் அடுக்கடுக்காக செயற்கரிய சாதனைகள் பல செய்து கொண்டிருக்கும் ஐயா டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களை உலகம் போற்றுவதில் வியப்பென்ன இருக்கும்? நாங்களும் போற்றுகிறோம், வணங்குகிறோம். திருக்குறள் திரைப்படத்தின் முதல் நோக்கு ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஓகே, வெளியிடுறாங்க. ம். அதுக்கப்புறம் பேசுவதற்கு அழைக்கணும். இது கிடையாது.
வள்ளுவர் அவரோட ஒரு பெரிய படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரொம்ப பெரிய ஒரு சாதனை. உங்களோட கரகோஷங்களால் அவங்க எல்லாரையுமே வந்து நீங்க பாராட்டலாம்.
இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வேந்தர் பேசணும். ஆ, அவரை பேசுவதற்கு அழைக்கிறோம். இங்கே இவரை வந்து பேசுவதற்கு அழைக்கணும். வெளியிட்டாரு, வெளியிட்டு வந்து பேசுறாங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் உயர் திரு ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. உங்களது பரத்த கரகோஷங்களால் அவர்களை பாராட்டுவோம்.
வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க, ஐயன் தேன் தமிழ் திருக்குறள் பொதுமறை வாழ்க. ஈரடியில் உலக தத்துவம் கூறும் அறம்பொருள் இன்பம் முப்பிரிவாகும். முப்பால் சுவையே கற்பவர் காணும் வள்ளுவன் திருக்குறள் வையத்துள் வாழ்க.
தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் உயர் திரு ஜி கே வாசன் எம்பி அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்.
வழக்கில்லதோர் மொழிகளில் உயிர் பெற்று வாழ்க, உருப்பெற்று வாழ்க. திருக்குறள் வாழ்க வாழ்க, திருவள்ளுவன் வாழ்க வாழ்க, திருக்குறள் வாழ்க வாழ்க,
நன்றி ஐயா.
திருவள்ளுவன்.
ஐயா டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதன்முறையாக திருவள்ளுவரை பற்றிய ஒரு திரைப்படத்தை எடுப்பதென்று முடிவெடுத்து இன்றைக்கு அதனுடைய முதல் நோக்கு ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடுகின்ற வாய்ப்பை தந்த நம்முடைய இயக்குனர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த அருமையான விழாவிலே கலந்து கொண்டு முன்னிலை வைக்கின்ற டாக்டர் வி ஜி சந்தோஷம் அவர்களே, தலைமை விருந்தினர் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜி கே வாசன் அவர்களே, நன்றியுரை கூற இருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோகரன் அவர்களே, இன்றைக்கு விருதுகளை பெற்ற பெரியோர்களே, தாய்மார்களே, மௌனராகம் குழுவினரே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இதுவரை யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்றை திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் துவங்கியிருக்கிறார்கள்.
நிச்சயமாக அது வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அனைவரும் அதற்கு உதவியாக இருக்க வேண்டும். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் பெற்ற தமிழ்நாடு என்று பாரதியார் பாடினார்கள். அப்படி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்தவர் திருவள்ளுவர். ஒன்றை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே காந்தியடிகள் அன்றைக்கு சோவியத் யூனியன் தலைநகராக இருந்த மாஸ்கோவில் வாழ்ந்து கொண்டிருந்த அறிஞர் டால்ஸ்டாய் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். தான் நடத்துகின்ற போராட்டத்தை பற்றி, இந்தியாவில் நடக்கின்ற போராட்டத்தை பற்றி விவரித்து, எப்படி நான் வயலண்ட் அஜிடேஷன், எதிரியை துன்புறுத்தாமல் நடத்துகின்ற போராட்டம், அகிம்சை போராட்டத்தை பற்றி கடிதம் எழுதி அவருடைய கருத்தை, விருப்பத்தை கேட்க விரும்பினார் காந்தியடிகள். டால்ஸ்டாய் திரும்ப அதற்கு பதில் கடிதம் எழுதினார்கள். காந்தியடிகளை வெகுவாக பாராட்டிவிட்டு அதிலே இடையிலே குறிப்பிட்டார்கள், இது இந்தியாவுக்கு புதிதல்ல, சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இதை பற்றி உங்கள் ஊரிலே ஒரு புலவர் எழுதியிருக்கிறார் என்று சொல்லி, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற திருக்குறளின் மொழிபெயர்ப்பு அதிலே சொல்லி காந்தியடிகளுக்கு எழுதினார்கள். அதுவரை காந்தியடிகள் திருக்குறளை படித்ததில்லை. இதை பார்த்த பிறகு ஆங்கில நூலை வாங்கி வரச் சொல்லி மொழிபெயர்ப்பை காந்தியடிகள் படித்துவிட்டு, எனக்கு அடுத்த பிறவி இருக்குமானால் நான் தமிழனாக பிறந்து தமிழிலேயே திருக்குறளை படிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட திருக்குறளை நமக்கு தந்த திருவள்ளுவரை பற்றி அருமையான ஒரு படத்தை எடுப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கின்ற பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு மறுபடியும் வாழ்த்துக்கள். இந்த திருக்குறளை படித்தவர்களுக்கு தெரியும், நிறைய பேர் இன்னும் படிக்காமலே இருக்கிறார்கள் என்பதும் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் படிப்பாங்க, ஒரு அஞ்சு குறள் பத்து குறள். அதில் இருக்கிற ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதையும் படிக்க வேண்டும். காரணம், அவரை போல் ஒரு உலக பொதுமறை நூல் எதுவும் உலகத்தில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. மத நூல்களுக்கு அப்பாலே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூலும் திருக்குறள் தான். திருக்குறளை படித்தீர்களானால் ஒரு பக்கம் பார்த்தால் பெரிய சீர்திருத்தவாதியாக தெரிவார்கள். பிறப்புக்கும் எவ்வுயிர்க்கும் என்று எழுதியவர் திருவள்ளுவர்.
ஆண்டவனே ஜாதியை படைத்தான் என்று சொல்லுகின்ற நாட்டில் தலையிலே பிறந்தவன், தோளிலே பிறந்தவன், இடுப்பிலே பிறந்தவன், காலிலே பிறந்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற காலத்தில் பிறப்பிலே உயர்வு தாழ்வு கிடையாது என்று சீர்திருத்தை பேசியவர் அவர். அதேபோல் சில பேர் வசதியாக இருப்பார்கள், சில பேருக்கு ஒன்றுமே இருக்காது, சாப்பிடக்கூட உணவில்லாத மக்கள் இருக்கின்ற அந்த நிலையை பார்த்து இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுகை உலகையேற்றான் என்று ஒரு கம்யூனிஸ்டாக சோசலிஸ்டாக எழுதியவர். இன்றைய வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டுமானால் அப்படிப்பட்ட கருத்துக்கள் அதில் எங்கும் எந்த கடவுளை பற்றியும் கிடையாது, கடவுள் என்ற வார்த்தையே கிடையாது, மதம் என்ற வார்த்தையும் கிடையாது. அதே போல் தமிழ்நாடு தமிழர் என்பதும் கிடையாது. உலகத்திற்கே எழுதப்பட்ட நூல் அது. அதனால்தான் உலக பொதுமறை என்று சொல்லுகிறோம். நாம் அந்த அந்த மொழிக்கு சொந்தக்காரர்கள் என்பதே நமக்கு பெரிய பெருமை. தமிழுக்கு சொந்தக்காரர்கள், திருவள்ளுவர் நம்மோடு பிறந்தவர், நம்மோடு வாழ்ந்தவர் என்பதே நமக்கு பெருமை. அப்படிப்பட்டவரை உலகெங்கும் கொண்டு சேர்ப்பதற்கு, அதுவும் இன்றைக்கு சொன்னியதைப் போல எல்லா மொழிகளிலும் அதை மொழிபெயர்த்து அனுப்பப்படும் என்று திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள். மிகுந்த வரவேற்கத்தக்க ஒன்று. உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் நூற்றி அறுபது நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நூறு நாடுகளுக்கு மேலே குடியுரிமை பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில் இந்த மொழி ஒன்றுதான் இந்திய மொழிகளிலே நான்கு நாடுகளிலே அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக, ஆட்சி மொழியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழுக்கு முக்கியத்துவம் தந்த உலகுக்கே நமக்கு அறிமுகப்படுத்திய திருவள்ளுவருக்கு இந்த படத்தை தயாரிப்பது மிகச்சிறந்தது, வரவேற்கத்தக்கது. தமிழ் உலகமே இதை பாராட்ட வேண்டும். நாம் முடிந்தவரை எல்லோரும் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அருமையான வாய்ப்பை தந்த பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றியை கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.
உங்களது கரகோஷத்தோடு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் உயர் திரு ஜி கே வாசன் எம்பி அவர்களுக்கு மரியாதை செலுத்தி பாராட்டுகிறார். விஜிபி உலக தமிழ்ச் சங்க தலைவர் டாக்டர் வி ஜி சந்தோஷம் அவர்களை பாராட்டி மரியாதை செலுத்துகிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் உயர் திரு ஜி கே வாசன் எம்பி அவர்களுக்கு பாராட்டி மரியாதை செலுத்துகிறார் உங்களது பலத்த கரகோஷங்களுடன். Thank you sir.
மற்ற ரெண்டு சொல்லிடுறேன், மற்ற ரெண்டு சொல்லிடுறேன்.
Thiru K Balasubramaniam அவர்கள் Global Coconut Farmers Producer Company Limited சார்பாக நான்கு சிறப்பு விருந்தினர்களையும் கௌரவிக்கிறார். விஜிபி உலக தமிழ்ச்சங்க தலைவர் டாக்டர் விஜி சந்தோஷம் அவர்களையும், Mister G K Vasan M P ஐயா அவர்களையும், விஐடி வேந்தர் தலைவர் தமிழ் இயக்கம் டாக்டர் ஜி விஸ்வநாதன் ஐயா அவர்கள், கிருஷ்ணன் ஐயா அவர்களையும் கௌரவிக்கிறார்கள்.
தொடர்ந்து ராம்ராஜ் காட்டன் சார்பாக திரு மணிவண்ணன் அவர்களையும் இவர்கள் சிறப்பு விருந்தினருக்கு கௌரவிக்குமாறு அழைக்கிறோம். கைத்தட்டலாங்க, கைத்தட்டலாம். கைத்தட்டல் வந்து காசே கிடையாது.